திமுக தலைவர் கருணாநிதியை கௌரவிக்கும் வகையில் மத்திய அரசு அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் திருநாவுக்கரசர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். திமுக தலைவர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் சென்னை பெரம்பூரில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய திருநாவுக்கரசர், அதிமுக பல பிளவுகளை கண்டபோதும் திமுக எஃகு கோட்டையாக இருக்க கருணாநிதியே காரணம் என்று தெரிவித்தார்.
இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்.
பேரன்பிற்கும் புரட்சி எம்ஜிஆர் அதிமுகவை ஆரம்பித்தார். அதுதான் தலைவர். அவர் ஆரம்பித்த அதிமுக அவருக்கு பின்னாலே வந்த தலைவர்களாலே இன்றைக்கு பல அதிமுகவாக உடைந்து நிற்கிறது. அது அதிமுக பின்னாலே வந்த தலைவர்களுடைய தலைமை முறையாலே, தலைமை பண்பாலே. ஆனால் அண்ணாவாலே ஆரம்பிக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் பல முறை உடைந்த பிறகும் இன்றைக்கும் திமுக எஃகு கோட்டையாக இருக்கிறது என்றால் அது அருமையினர் கலைஞராலே.
இறுதியில் வெல்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், திமுக தலைவர் கருணாநிதி நூறு ஆண்டுகள் வாழ்ந்து தமிழ் சமூகத்தை வழிநடத்த வேண்டும் என்று தெரிவித்தார்.
நன்றி, வணக்கம். தமிழை படித்தவர்களுக்கு மரணம் கிடையாது என்று சொல்கிறார். தமிழுக்கும் அமுதென்று பேர். என்ற தீர அரசியலை
இடஒதுக்கீடு, சமத்துவபுரம், கோவில்களில் அனைவரும் அர்ச்சகர் ஆகலாம் உள்ளிட்ட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த உத்தரவுகளை தமிழகத்தில் அமல்படுத்தியவர் கருணாநிதி என்றும் திருமாவளவன் குறிப்பிட்டார்.
அமைப்பாளர் அன்பிற்கினிய சகோதரர்.
படிக்கக்கூடாது என்கிற நிலை இருந்தது. ஒரே ஊராக இருக்கும் கோனார் தெரு, ரெண்டு தெரு இருக்கும், வன்னியர் தெரு, கள்ளர் தெரு, படையாட்சி தெரு, பிள்ளைமார் தெரு. இந்த பிள்ளைமார் தெருவுக்கு இடையிலே ஒரு கலந்து ஒரு வீடு இருக்காது. ஐம்பது வீடு இருந்தாலும் பிள்ளைமார் வீடுகளா இருக்கும். இடையில யாராவது ஒரு கோனார் வீடு இருக்காது. இப்படி சாதி அடிப்படையிலே குடியிருப்புகள் இந்தியா முழுவதும் கட்டமைக்கப்பட்டிருக்கிற நிலையில் எல்லா சாதியினரும் நாங்கள் கட்டித்தருகிற அந்த குடியிருப்பிலே வாழ வேண்டும், உங்களுக்கு அதோ சமத்துவபுரம், பெரியார் நினைவு சமத்துவபுரம் என்று இந்தியாவிலேயே ஒரு முதல்வர் சிந்தித்து அப்படி ஒரு அமைப்பை உருவாக்கினார் என்றால் அதுதான் புரட்சி. தலைவர் கலைஞர் அவர்கள் பெரியாரோடு கொண்டிருந்த நெருக்கம் அது. பெரியாரியத்தை அவர் உள்வாங்கி இருந்ததால் அந்த சிந்தனை.